ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சண்டே சண்டே வந்து சண்டே மாதிரியே தெரியல, ரொம்ப போராக போகுது. அவரும் வெளியே போயிட்டாரு, பசங்க கீழே விளையாடிட்டு இருக்காங்க. வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன். சாப்பிட்டு மத்தியானம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துட்டோம். அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி சண்டே இல்லையா, காய்கறி எல்லாம் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கேன். அவர் வந்த உடனே தான் அவரை கூப்பிட்டுட்டு தான் போகணும். காய்கறி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு பாப்பாவுக்கு வந்து ஹேர் கட் பண்ணணும். ஹேர் கட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வரலாம் சுற்றிட்டு. அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க போகலாம்.
விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு சண்டே தான் வந்து எங்கள் தெருவில் இருக்க விநாயகர் எல்லாமே எடுத்து கரைக்க வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நிறைய விநாயகர் வந்து போயிடுச்சு. நான் வந்து பார்க்கும்போது இது மட்டும் தான் இருந்தது. அது மட்டும் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காமிச்சேன். நல்ல சவுண்டுங்க, சரியான கலர் பொடி எல்லாம் தூவிட்டு நல்லா ஜாலியாக கொண்டு போய் விநாயகரை கரைச்சிட்டு வந்தாங்க போல். எனக்கு ப்ரமோஷனுக்கு பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ஹேர் டை வந்து அனுப்பியிருந்தாங்க. அதுதான் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து போட்டு விட்டுருந்தேன். அதை போடும்போது வேறு சரியான காமெடிங்க. காமெடி பண்ணிவிட்டு சிரிச்சுட்டே வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். நல்லா வந்து இருந்தது. நல்லா பிளாக் ஆச்சு ஹேர்லாம். ரொம்ப ஒயிட் ஹேர் இருக்காது. தலையில் திறந்தோம்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் போய் போட்டு விட்டேன். நல்லா தான் இருந்தது.
நான்
இங்க பாரு,
கிஸ் பண்ணுறதா? நான் சொன்னேன் கையை வச்சு கலக்காதீங்க, டை அது கருப்பா பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். என் பேச்ச கேட்கல.
ஏய், நான் எதுக்கு மருதாணி நினைச்சேன்.
மருதாணி அது டை அது. சாமி இனிமே அப்படியே வேலைக்கு போங்க, அப்படியே சாப்பிடுங்க. போயிடுச்சா? சோப் போட்டா போயிடுமா? அது போட்டு கையை போட்டு கலக்க எங்களுக்கு தெரியாது. அதான் பிரைன் யூஸ் பண்றோம்ல. சரி போய் குளிச்சுட்டு வாங்க.
ஒரு வழியாக இவங்களெல்லாம் குளிப்பாட்டி ரெடி பண்ணி கடைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன் நான். அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரே டிராஃபிக்கு, சரியான டிராஃபிக்காக இருந்துச்சு. எதுக்கு தான் போனோமோன்னு ஆயிடுச்சு. வண்டி பார்த்திங்கன்னா ஸ்லோவாக நகர்ந்து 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 போயிட்டு இருந்துச்சு. விநாயகர் ஊர்வலம் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா நிறைய போலீஸ்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு. அதையெல்லாம் தாண்டி வந்து போய் சேர்கிறதுக்குள்ளே மணி பார்த்திங்கன்னா ஒரு 7:30 ஆயிடுச்சு. 7:30க்கு அங்கே போனோம்னா அங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கு ஹேர் கட்டே பண்ணோம்.
என்னது, ஒரு டிக்கி கூடவா போட்டு தெரியாது? ஆமா, இப்பதான் பாக்குறீங்களா?
ஏய், அதுதான் ஏன்?
சிவா, போலாம். வாங்க போலாம்.
போகவே இல்லை போல.
அங்க மட்டும் தான் போல, அங்க மட்டும் தான் போல.
போட்டாங்களா?
பாப்பா எப்போவுமே பார்த்தீங்கன்னா டோரா கட்டிங் தான் கேட்பாங்க. முன்னாடி வந்து முடி வர்ற மாதிரி. அவளுக்கு வந்து என்னன்னு தெரியல, அதுதான் வந்து கேட்பாங்க. நான் வேறு எதனா மாற்றுன்னு சொன்னால் கூட அவன் வேண்டான்னு சொல்லிடுவா. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஹேர் கட் வந்து சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே வளர்ந்துருந்தது. அது வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட் பண்ணி கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பாப்பாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பி. பாப்பாவுக்கு ஹேர் கட், அதுக்கப்புறம் நான் வந்து த்ரெட்டிங் மட்டும் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து நேராக எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு, கீரை, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கடைக்கு போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு பாப்பாவுக்கு ஹேர் கட் பண்ணிவிட்டு நானும் வந்து ஐப்ரோ த்ரெட்டிங் பண்ணிவிட்டு எல்லாம் வந்தாச்சு. ஏன் எல்லாம் வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10. சாப்பிட்டு வந்துட்டோம் வெளியவே. நான் வந்து ஒரு 2 சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து இவங்க, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
நாங்க மூட்டை சாப்பிட்டோம்.
அவங்க வந்து கொத்து பரோட்டா, அது எக்கு கொத்து பரோட்டா சாப்பிட்டாங்க. அதுதான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. எல்லாரும் படுத்துட்டாங்க. நான் மட்டும் பார்த்தீங்கன்னா பூ வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து கட்டிட்டு தூங்கிட்டோம், வச்சுட்டோம்னா நாளைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆமாம், ஸ்கூலுக்கா காலையில்? ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஸ்கூலையா ஒன்றும் கொடுத்தாங்க.
ஒன்றும் சொல்லி கொடுத்தாங்க.
ஒன்று சொல்லி கொடுக்கலையா?
ஹேர் கட் பண்ணி என்னடி இப்படி ஆயிடுச்சு?
எப்படி இருக்கு பாரு.
காட்டுமா? நல்லாவே இல்லை.
நல்லா இருக்கும். அது வந்து நம்ம இது பண்ணி
காலையில எப்படி இருக்கும்?
காலையில நல்லா தான் இருக்கும்.
தலை குச்சா சாஃப்டா இருக்கும். தலை குச்சா சாஃப்டா இல்லைன்னா.
சரி, ஓகே. ரொம்ப டயர்டா இருக்கு. பூ மட்டும் கொஞ்சம் கட்டி வச்சுட்டு தூங்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா
பாய்.
நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thanks for வாட்சிங்.
Thanks for watching. Bye. I cook more. Take watching.